ஒரு மனிதனின் அடிப்படை தேவைகள்ல ஒண்ணு வீடு. வீடுங்கிறது வெறும் கல்லு மண்ணு வச்சு கட்டப்பட்ட கட்டடம் மட்டுமா? ஒரு மனுஷன் தன் தேவைக்காக அலைஞ்சு திரிஞ்ச பிறகு நிம்மதி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வீடு. கோவை மாவட்டம் காரமடை ஒன்றியம் வெள்ளியங்காடு ஊராட்சியில குண்டூருங்கிற மலை கிராமம் இருக்கு. இங்கு சுமார் 36க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிச்சு வராங்க. வனவிலங்கு நடமாட்டம் அதிகம் உள்ள இந்த பகுதியில பாதுகாப்பற்ற முறையில் இடியும் தருவாயில் வீடுகள் இருந்த காரணத்தால் 2021ஆம் ஆண்டு 32 பசுமை வீடுகள் கட்ட அரசு நிதி ஒதுக்கிடுச்சு. ஆனா கதவு, ஜன்னல், தளம், மேற்பரப்பு இப்படி ஏதாவது ஒரு குறைபாடோட அந்த பணி முழுமை பெறாம இருக்கு. பசுமை வீடு கட்ட இருந்த வீட்டையும் இழந்தோம். ஆடு, மாடு, கோழி வளர்க்க போடப்பட்ட பட்டியில கொஞ்சம் மாற்றம் செஞ்சு தற்காலிகமா தங்குறோம்னு நினைச்சோம். ஆனா அதுவே நிரந்தரமா ஆச்சு அப்படின்னு தங்க மனக்குமுறலை வெளிப்படுத்துறாங்க. என்னன்னு கேட்போம்.
எப்பவுமே இருந்தாலும் நாங்கள் எல்லாம் இன்னும் இப்படி சாகிற வரலும் இந்த ஓட்டை வீடுது. நான் நிம்மதியான அந்த வீட்டில் போய் குடியிருக்கிறேனோ இல்லையோ, இதுதான் எங்களுக்கு வழி.
நாங்கள் என்ன செய்கிறது? மழைக்குள்ளே நாங்கள் என்ன கூலி வேலையாக இருக்குது, கூலி வேலையும் இல்லை. ஏதோ நாங்கள் சம்பாரித்து நாங்கள் கை காசு போட்டு இந்த அது ஒன்று ரெண்டு விற்றா நாங்கள் வெகுத்துக்கு சாப்பிட்றது சரியாக போகுது. நாங்கள் என்ன செய்கிறது?
ஓடு அந்த மழை காலத்தில் சில ஓடுகள்லாம் தூக்கி வீசிடும். மழை தண்ணியெல்லாம் உள்ளே தான், வீட்டுக்குள்ளே தான் வரும். என் பேர் சிவன். இதே கிராமத்தில் தான் குடியிருந்து வர்றேன். பாருங்கள், இந்த வீடு 2019 தொடங்கினது. இது வேறு 23 வரைக்கும் எந்த யாருமே செய்கிறாங்க. இந்த அசுபெல்லாம் நாங்கள் தான் போட்டு கொடுத்தோம். 50,000 மணல் நாங்கள் தான் ஓட்டி கொடுத்தோம். அதுக்கு 8,000. அது போக பாருங்கள், இந்த கச்சா வீடெல்லாம் பிரித்து ஓடு எல்லாம் போட்டிருக்கோம். ஓடெல்லாம் இது பண்ணி வச்சுருக்குறோம். இப்படி காடு மேடெல்லாம் எத்தனை நாளைக்கு தான் இருப்பாங்க.
எதுக்காக இந்த ஓடெல்லாம் கழட்டி வச்சதுங்க?
அது வேறு கச்சா வீடாக மாற்றி ஃபஸ்ட்டில் இருந்தது ஓடு, அதை எடுத்து புதுசாக வீடு கட்டி தருவோன்ட்டு இதை பிரிக்க சொல்லிட்டாங்க.
ஓ,
இது பிரிட்டிஷ்லேருந்து தாத்தா பாட்டனார் காலத்தில் இருந்தெல்லாம் இருக்குது.
உங்களோட தொழில்னா என்ன?
தொழில் விவசாயம் தான் செஞ்சிட்டு இருந்தாலும் இப்போ இந்த மழையும் கொஞ்சம் குறைவு, யானை அது இதெல்லாம் வர்றதுனால விவசாயமெல்லாம் இப்போ செய்ய முடியறதில்லை.
ம் ம்.
ஏதோ போனால் இங்கேருந்து 8-10 கிலோமீட்ரு போனால் தான் கூலி வேலை செய்ய முடியும். அப்போ காலையில் 9 மணி 8 மணிக்கு போனால் சாயங்காலம் 8 மணிக்கு மேலே தான் வர முடியுது. நல்ல கஷ்டத்தில் இருக்குது. அதனால் இப்போ இந்த வீடு கட்டி அந்த வீடுக்கு இந்த கல் பேஸ்மெண்ட்டாக போட்டு கொடுக்குற அளவுக்கு நாம் அப்போ இந்த மணல் எடுத்து கொடுக்குறதும் நாம் அந்த 100 நாள் பணத்தையும் எடுத்துக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் எடுத்து கொடுத்து ஜன்னல் வந்து 3 ஜன்னல் வச்சு கொடுக்கணும். அதில் ஒன்று தான் வச்சு கொடுக்குறேங்கிறாங்க. நீ 2 ஜன்னல் இல்லை, அதை அடைச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னியும் அந்த வேலை இன்னும் முடியல. 2-3 வருஷமாக ஆகுது.
எங்களுக்கு மழை வந்தாக்கி இது கேத்தால அடைச்சா இந்த வீடு பூரா நினைஞ்சு போகும். அப்புறம் நாம் உட்காந்து தான் தூங்க முடியாது, உட்காந்து தான் இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் நாம் எப்படி சாமி பிழைக்க முடியும்? எங்கள் வீடு கட்டினாலும் கூட ஒரு நிம்மதியாவது நல்லா பிழைத்துட்டுக்குவேன்னு நாங்கள் நினைச்சிருந்தோம். ஆனால் ஒன்றுமே செய்ய முடியல. இப்போ அப்படி அப்படியே அரை குறையா அரை குறையாக இருக்குது. இது பூசவும் முடியல, அதை அஸ்துபாரா போடாமல் முடியல. இந்த மாதிரி இப்போ இந்த ஓட்டை வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறோம் நாங்கள். எப்பவுமே நீ ஆமாம் அது கட்டுறாங்களோ நீ இல்லையோ அது நாங்கள் சொல்ல முடியாது, கட்டுவாங்கன்னு சொல்ல முடியாது. அது நீ அப்படியே இருந்துட்டு போக வேண்டியது தான். நாங்கள் இந்த ஓட்டை வீட்டில் இருக்க வேண்டியது தான்.
ஓடு அந்த மழை காலத்தில் சில ஓடுகள்லாம் தூக்கி வீசிடும். மழை தண்ணியெல்லாம் உள்ளே தான், வீட்டுக்குள்ளே தான் வரும். அதில் அந்த டைமில் எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. ஓடு எடுத்து போடவோ இங்கிற மழை நின்னா பின்னாடி தான் அந்த வேலை செய்யணும். இப்படியெல்லாம் நாங்களெல்லாம் கஷ்டப்பட்டு இந்த காட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம். எதுவும் அரசாங்கமும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறதில்ல. எத்தனை வேறு அதிகாரி அத்தனை பேரும் கேட்குறது தான், வனத்துறை அதிகாரியும் கேட்குறது தான், நம்ம கலெக்டர் ஐயாவும் கேட்குறது தான். அப்போ வர்ற எம்பி எம்எல்ஏ கூட மந்திரி வரைக்கும்லாம் கேட்குறதால சரி செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்ட்டு போயிடுவோம்.
பாம்பு, பல்லி, அப்போ இந்த ஓத்தி, ரண்ணு இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வர்றது. இந்த சாலைக்குள்ளே என்ன செய்கிறது? வீடெல்லாம் பிரிச்சுட்டேன். வீடை பிரித்து கட்டாமல் விட்டு போட்டேன். அப்போ நீ என்ன செய்கிறது? நாங்கள் அந்த மாதிரி வீடு கட்ட முடியுமா? சிமெண்ட் மூட்டை வாங்க முடியுமா? முடியாது. திங்கிறதுக்கு கஷ்டம். இது என்ன கூலி வேலை இருக்குது? ஏதோ கூலி வேலை இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு 200, 300, ஒரு 500 சம்பாதிக்க முடியும். கூலி வேலை இல்லை. மழைக்குள்ளே என்ன வேலை இருக்குது? வீடை கட்டுறேன்னு வீடை பிரித்து குமிச்சு போட்டு அவன் பாட்டுக்கு அவன் போயிட்டேன். பின்ன என்ன செஞ்சுடுறது?
ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு வீட்டில் வந்து ஒரு பொம்பளைய பாம்பே கடிச்சிருச்சு. என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி வீட்டில் இது குடிசையில் இருந்து தான்.
பாத்ரூம் கட்டி கொடுக்குறோம், பாத்ரூம்பே கட்டி கொடுங்கன்னா அதுக்கு நாங்கள் தான் மணல் வெட்டணும், நாங்கள் தான் கல் கொண்டு வரணும், எல்லா வேலையும் நாங்கள் தான் எங்களே செய்ய சொல்லினா. ஆனால் எங்களுக்கு முடியாது இல்லை.
இப்போ பாத்ரூமுக்கெல்லாம் கட்டாதங்காட்டி காட்டுக்குள்ளே தான் போகணும். அந்த மாதிரி நேரத்தில் யானையெல்லாம் பார்த்து பிரச்சனையெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் பார்த்துட்டு ஓடி வர வேண்டியது தான், எங்கே போக முடியும்? அதே மாதிரி குறவாங்கண்டிலெல்லாம் ஒரு பொம்பளையாக ஆனையே முடிக்கே வந்துட்டுது வேச பக்கத்துலேயே. இப்போ என்ன பண்ண முடியும்? அந்த பிள்ளைவா எப்படியோ கீழே விழுந்து, ஒரு வயசான பாட்டி ஒன்று, அந்த பாட்டியும் கீழே விழுந்து எப்படியோ வந்துட்டாங்க. இந்த காட்டுக்குள்ளே பாத்ரூமுக்குன்னு போய்தா இப்படியெல்லாம் இருக்குது சாமி. நாமாமும் எப்படியோ கேட்டு கேட்டு பார்த்தேன். எங்கள் தலைவர்களை கேட்டால் நீங்கள் கேட்டு நீங்களே கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் எவ்வளோ பணத்தை தான் எடுத்து கொடுக்குறாதுங்க அந்த வீடு கட்டுறதுக்கு. இப்படியெல்லாம் இருந்தால் நாம் என்ன சாமி பண்ண முடியும்?
இப்போ வரைக்கும் எவ்வளோ உங்கள் கை காசு செலவு பண்ணியிருப்பீங்க?
ஐயோ, எங்கள் காசு தான் நிறையா. இந்த 100 நாள் பணம் எல்லாம் 30,000, 20,000, 10,000, 5,000 எவ்வளோ வருதோ அதை எடுத்து கொடுத்துட வேண்டியது தான்.
ஆனால் இந்த பசுமை வீட்டுக்கு அவங்க காசு போட்டு தானே கட்டுறதா சொல்லியிருந்தாங்க.
கட்டுற அவங்க சொல்லுகினதே அந்த எல்லாம் இல்லை.
அப்படிதான் பேச்சு. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, முக்கால்வாசி நீங்கள் தான் கட்டணும் அப்படி.
அதெல்லாம் பாதி பணம் எங்கள் பணம் தான்.
மணல் எடுக்கிறதுலேருந்து கல் எடுக்கிறதுலேருந்து இந்த ஒயரிங்கி பண்ணுறதுலேருந்து பூரா எங்கள் கை காசு தான்.
யானை வந்தால் இந்த வழியில் வரகும், என்ன ஜீவ வந்தால் இங்கே தான் வரகும். என்ன பண்ண முடியும் நாம? இனி நாம் அப்படியே இருந்து நாமும் இந்த இதுக்கு கூரை வீட்டு வேலை செய்தே எங்களுக்கே ஒரு அளவுக்கு நம்ம எல்லாம் அசந்து வேணும். மணல் ஓட்டி கல் ஓட்டி அசந்து பேராம் போடாம மட்டும் எங்கள் வேலை சொந்த வேணும். எங்கள் புருஷன் பண்ண அது பெத்தாமே 100 நாள் பணத்தையும் எடுத்து எடுத்து கொடுத்து இதெல்லாம் எங்களுக்கு தேவையா சாமி?
ஆ,
ஓட்டு போட்டுறேன்னா இன்னெல்லாம் ஓட்டு போடுறாதில்லை. எங்களுக்கு வீடும் கட்டுக்காலே இனி ஓட்டும் போடுறதில்லை. இப்போ நாம் என்ன செய்கிறோன்னா இனி போய் சாமி உட்காந்துரா வேண்டியது இந்த ஓட்டை கொடுத்து இல்லை. மழை வந்ததுன்னா இந்த கேத்தாடத்தான் எங்கள் வீடு பூரா சொலைந்து போகும். அப்புறம் நாம் தான் என்ன பண்ண முடியும்? அந்த வீடை கட்டி கொடுப்பாங்க, கட்டி கொடுவோம். நாமும் உட்காந்து பார்த்து பார்த்தா எங்களுக்கே அதை அசந்து பேசும். இத்தனை பணத்தையும் கொடுத்து எடுத்து எடுத்து கொடுத்து எங்களுக்கு வீடும் கட்டாமே ஒன்றுமே செய்ய முடியாது. எப்படியோ இந்த ரேஷன் அரிசி இருக்கிறனால என்ன பரவாயில்ல, நாம ஜீவித்துட்டு இருக்கிறோம் இந்த காட்டு மேட்டில் சுற்றிட்டு.
ஏதோ மாதத்துக்கு ஒரு 6 மாதம் கழித்து 1 2 கொடுத்தா அதை வச்சுட்டு இந்த ரேஷன் அரிசி கிடைத்தா சாப்பிட்டு இருக்காது.
இப்போ எங்களுக்கு கார்டு கணக்காவது அந்த 1000 ரூபா கொடுத்துருக்கணும். எழுதினா எழுத்து மோசா, அதனாலே உங்களுக்கு பணம் அனுப்ப முடியாதுன்னு மெசேஜில் அனுப்பி விட்டுருக்கீங்க.
மெசேஜ் செல்லில்
என்ன காரணமாமாங்க?
அது என்னமோ எழுதினா விண்ணப்பம் எழுதினது
விண்ணப்பம் வந்து போதுமான அளவுக்கு இல்லாத காரணத்தால உங்களுக்கு பணம் அனுப்பல.
இப்போ எல்லாரும் எழுதின மாதிரி தானே நானும் எழுதி கொடுத்தேன்.
அவங்க செய்கிற தவறுக்கு நாம் என்ன செய்ய முடியும்?
அவங்க எழுதுகிற போது தான் நானும் போய் அந்த காகிதத்தை கொடுத்து எழுதினேன்.
இது அவங்க வீடு தேடி வந்துல எழுதிட்டு போகணும்.
வீடு தேடி தான் வந்து எழுதுன.
அவங்கள நாம் இங்கே வந்து சொல்லிட்டு அங்கேயே வெளியாங்காட்டுக்கு வாங்க அங்கேயே எழுதுறேன்ட்டு போய் அங்கேயே ஒரு 4 பிள்ளைக தான் எழுதினா. அப்போ நானும் எல்லாம் கொடுத்தா ஆதாரா சும்மா காட்டுரு இதெல்லாம் கொடுத்தாலும் எழுதிட்டு வந்துட்டேன். சில ஆட்கெல்லாம் அந்த பணம் வந்திருக்குது. ஆனால் எங்களுக்கு அந்த பணமே வரல.
உங்கள் இது பணமும் கிடைக்கல, வீடும் சொல்கிற மாதிரி முடிக்கல.
ஒன்று
இதையெல்லாம் சிரிச்சுட்டே எப்படி உங்களால் சொல்ல முடியுது?
ஐயா, நான் கவலைப்பட முடியாது.
ஐயோ, இதை நீ சிரிக்காம நாம அழுதுட்டா சொல்ல
ஏன்னா நான் காட்டில் விவசாயம் பண்ணுறது விதை வந்து கிடைக்குதான்னு சொல்ல முடியும். அப்படி எத்தனை கிலோ வாங்கினாலும் காட்டில் அப்படி இறைச்சிட்டு போகிறாத யாருக்கும் சங்கடமே படுறதில்லை. அது நல்லா இருந்தாலும் சரி, கெட்டா இருந்தாலும் சரி, போனால் போயிட்டு போன்னு இருக்க வேண்டியது தான். என்ன செய்ய முடியும்? யாரை போய் கேட்குறது? இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் மக்களும், எல்லா மக்களும் அதே மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க.
இந்த வனத்துறையிட்ட பேசுகிறேங்க, அதில் வேலை முடிஞ்சு எல்லாம் குடியேறிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேஸ்ட்டு.
குடி நாம எங்கே முடிச்சு கொடுத்தாங்களா அங்கே குடியேறுறது.
அது அந்த ரோட்டில் மட்டும் ஒரு 10 வீடு மட்டும் கொஞ்சம் பூச்சி தான் வச்சுருக்காங்க. உள்ளே ஜனா கூட போடல சிலதான். பின்ன எல்லா வீட்டு 20 22 வீடு அப்படியே தான் இருக்காங்க.
அரசியல் தலைவர்கள் யாராவது 3 வருஷத்தில் எப்பாவது வந்தாங்களாண்ணா? நீங்கள்
வந்தாங்க, எம்எல்ஏ வந்தார், பிரசிடெண்ட்டு வந்தார், கலெக்டர் வந்தார், ஆர்டிஓ கூட வந்தார்.
ம் அவங்கள்ட்ட சொன்னீங்களா கொஞ்சம் வேலை?
எல்லாத்துக்கிட்ட சொல்லி வீடு வீடாக காமிச்சும் கூட ஒன்றும் இதாகலை. இப்படியெல்லாம் போயிட்டுருக்குது.
அடிப்படை வசதிகளுக்கு வேண்டி நாங்கள் எழுதி போட்டு இந்த வீடு வந்து கிடைச்சது வந்து 2.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கிடைச்சது. 3 வருஷம் பக்கம் ஆக போகுது. ஏற்கனவே ஒரு டைம் வந்து பேட்டி கொடுத்தபடியினால் வந்து மறுபடியும் வந்து அதிகாரிகள், மற்ற குடியிருப்பு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், வனத்துறையில் எல்லாருமே வந்து பார்வையிட்டு, எம்எல்ஏ எம்பி கூட வந்து பார்வையிட்டு மறுபடியும் வந்து இதை வந்து ரீகோசன் பண்ணி இதை வந்து படிப்படியாக வந்து இது முடித்து தரணும்னு சொல்லிட்டு ஆர்வம் எடுத்து செய்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக வந்து செய்துட்டு இருக்கும்போது வேலைகள் வந்து இப்போ தாமதமாக போயிட்டுருக்கு. ரொம்ப யாரும் வந்து கண்டுக்கிறது இல்லை. அதாவது எங்களுக்கு அடிப்படை வசதிகள் வந்து ஃபாரஸ்ட்லேருந்து மணல் வந்து எடுத்துக்கிறதுக்கு பர்மிஷன் தர்றாங்க. அதே மாதிரி கல்லுகள், ஜல்லிக, பெருங்கல்லுகள் வந்து வீடு கட்டுறதுக்கு பேஸ்மட்டத்துக்கு உண்டான கல்லுகள்லாம் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து உதவிகள் வந்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து அடிப்படை வசதிங்கும்போது வீடு கண்டிப்பாக எங்களுக்கு வந்து அத்தியாவசியமான வந்து வீடு வந்து கண்டிப்பாக வேணும். அதுவும் வந்து பாதுகாப்பு முறை வந்து இருக்கணும். அதே மாதிரி சுகாதார கழிப்பிடம் வந்து எங்களுக்கு வந்து கிடையவே கிடையாது. அடிப்படை சுகாதாரம் வந்து கழிப்பிட வசதிகள் வந்து இன்னியும் வந்து கட்டியே தரலை. இது நாள் வரைக்கும் வந்து கட்டி தரவே இல்லை. அதே மாதிரி எங்களுக்கு வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து வீடுகள் வந்து க்ளீனாக கட்டி தந்ததா அவங்க வீட்டுக்குள்ளே வந்து பாதுகாப்பாக உட்காந்து படிக்கிறதுக்கு ஒரு வசதியை வந்து நீங்கள் கவர்மெண்ட் பார்த்து நீங்கள் வந்து ஆதிவாசிக்கு வந்து முன்னுரிமை தந்து அதை நீங்கள் வந்து எடுத்து இது பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒத்துழைப்பு தரணும்.
சரி, எங்கள் குழந்தைங்க குட்டிகள்லாம் இருக்கணுன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் தயவு செஞ்சு நல்ல முறைக்கு கட்டி கொடுத்துருங்க.
தயவு செஞ்சு எங்கள் கஷ்டத்தை புரிந்து எங்கள் வீடை கொஞ்சம் கட்டி கொடுங்க சாமி. நாங்கள் என்ன செய்கிறது? மழைக்குள்ளே நாங்கள் என்ன கூலி வேலையாக இருக்குது, கூலி வேலையும் இல்லை. ஏதோ நாங்கள் சம்பாரித்து நாங்கள் கை காசு போட்டு இங்கே அது ஒன்று ரெண்டு விற்றா நாங்கள் வெகுத்துக்கு சாப்பிட்றது சரியாக போகுது. நாங்கள் என்ன செய்கிறது?